இப்போது நாட்டு மாட்டு சாணத்தோட இந்த 5 வகையான இலையை சேர்க்கும் போது ஒரு செடி க்ரோத் ஆகிறதுக்கு தேவையான தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டச்சத்து இது எல்லாமே இன்க்ளூட் ஆகி வரதுனால ஒரு செடி க்ரோத் ஆகி நல்லா டெவலப் ஆகிறதுக்கு இந்த இலையை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். manpulu uram தயாரிக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற முதன்மையான பொருள் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணம் தான். இந்த நாட்டு மாட்டு சாணத்தை விவசாயிகளிருந்து வாங்கிட்டு வந்து எங்களுக்கு தேவைக்கிற அளவுக்கு வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். 5 வகையான இலையை வந்து நாங்கள் வந்து இந்த சாணத்தில் ஆட் பண்ணுவோம். அந்த 5 வகையான இலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை, ஆவார இலை, எருக்கிலை, வெப்பாலை இலை, தகர இலை. இந்த 5 வகையான இலையை வந்து எதுக்கு நாங்கள் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து க்ரோத் ஆகி நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு தேவையான மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டச்சத்து, தலைச்சத்து இது எல்லாமே இந்த உரத்திலே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த 5 வகையான இலையை இந்த சாணத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட இந்த சாணத்திலேயே இந்த இலை வந்து ஒரு 7 நாள் வரையும் இதுக்குள்ளேயே கம்போஸ்ட் ஆகும். நல்லா அந்த இலை வந்து அதில் பதப்படுத்தி அதுக்கப்புறமா தான் நாங்கள் manpulu உரத்துக்கு வந்து உணவாக கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி நாங்கள் சாப்பிட்டுச்சு அப்படின்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னாக்க, இப்போது இந்த சாணத்துக்கும் கொட்டுங்க கொட்டுங்க. இப்போ எப்படி மண்புழு வந்து இந்த உரத்தை நீங்கள் சாப்பிடுறது கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சாணத்துக்கும் இந்த சாணத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ தான் இது வந்து ஃபீட் கொட்டி இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா டீ தூள் அளவுக்கு எல்லாமே சாப்பிட்டு வந்திருக்கும். இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 100 அடி நீட்டம் இருக்குது, அகலம் பார்த்தீங்கன்னா 21 அடி இல்லை, மொத்தம் 64 தொட்டி நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். இந்த 64 தொட்டியில் 2 பேட்சாக பிரிச்சிருக்கோம், பேட்ச் 1, பேட்ச் 2. இந்த 2 பேட்சும் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு 40 நாள் ஆகுது உரம் கம்ப்ளீட்டாக ப்ரொடக்ஷன்லேருந்து எடுத்துக்கிறதுக்கு. இந்த 2 பேட்சையும் எடுத்துன்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 15லேருந்து 20 டன் உரத்தை வந்து நாங்கள் எடுக்கிறோம். எடுத்து க்ளீன் பண்ணி ஃபார்மருக்கு கொடுத்துட்ருக்கோம். Chandru's farming and agro products, Yelagiri Malai, Tirupattur. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். என் பெயர் Sivakumar. Chandru's farming and agro products, Yelagiri Malai, Tirupattur மாவட்டம். நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா manpulu uram உற்பத்தி மையம் வச்சுட்டு இருக்கோம். கடந்த 5 வருடங்களாக இயற்கை முறையில் manpulu uram வந்து உற்பத்தி பண்ணிட்டு விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த manpulu உரத்தை நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போது manpulu uram தயாரிக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற முதன்மையான பொருள் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணம் தான். இந்த நாட்டு மாட்டு சாணத்தை விவசாயிகளிருந்து வாங்கிட்டு வந்து எங்களுக்கு தேவைக்கிற அளவுக்கு வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இந்த நாட்டு மாட்டு சாணம் பார்த்திங்கன்னா சாணம் போட்டதுலேருந்து 30 நாள் இருக்கிற சாணத்தை மட்டும்தான் வாங்குவோம். நாங்கள் எங்களுக்கு தேவைக்கிற நாட்டு மாட்டு சாணத்தை இந்த மாதிரி பிளேஸில் வந்து பரப்பிட்டு அதில் இருக்கிற ஹீட் வெளியேறதுக்காகவும் மீத்தேன் கேஸ் வெளியே போகிறதுக்காகவும் இந்த மாதிரி பரப்பிட்டு அதில் தண்ணி விட்டு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் அது நல்லா மிதிச்சிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் மிதிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது நாள்லேருந்து 5 வகையான இலையை வந்து நாங்கள் வந்து இந்த சாணத்தில் ஆட் பண்ணுவோம். அந்த 5 வகையான இலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை, ஆவார இலை, எருக்கிலை, வெப்பாலை இலை, தகர இலை. இந்த 5 வகையான இலையை வந்து எதுக்கு நாங்கள் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளான்ட் வந்து க்ரோத் ஆகி நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு தேவையான மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டச்சத்து, தலைச்சத்து இது எல்லாமே இந்த உரத்திலே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த 5 வகையான இலையை வந்து ஆட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா வேப்ப இலை, வெப்பாலை இலை, தகர இலை, ஆவார இலை, இயற்கை இலை. இப்போது இந்த 5 வகையான இலையை வந்து 2 நாள் மிதித்த இந்த சாணத்தில் எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
இது என்ன காரணத்துக்காக இந்த இலையை கொடுக்குறீங்க சார்?
இப்போ எதுக்காக இந்த இலையை கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா manpulu uram தயாரிச்சுட்டு அதை வந்து என்ரிச் பண்ணுவாங்க. நம்ம அதுக்காகவே இந்த இலைய தலையை யூஸ் பண்ணுறது மூலயமாக்க இப்போது வேப்பந்தழை பயன்படுத்துறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையில இருக்கிற சாறு உறிஞ்சும் பூச்சி இந்த மாதிரி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். அதே மாதிரி வெப்பலை இலையில இருக்கிற அந்த போரான் சத்து ஒரு செடி வந்து நல்லா க்ரோத்துக்காக யூஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த 5 வகையான இலையை வந்து யூஸ் பண்ணி ஆல்ரெடி நாங்கள் உரத்துலேயே என்ரிச் பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த 5 வகையான இலையை யூஸ் பண்ணுறதுனால இந்த 5 வகையான இலையை இந்த சாணத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட இந்த சாணத்திலேயே இந்த இலை வந்து ஒரு 7 நாள் வரையும் இதுக்குள்ளேயே கம்போஸ்ட் ஆகும். நல்லா அந்த இலை வந்து அதில் பதப்படுத்தி அதுக்கப்புறமா தான் நாங்கள் manpulu உரத்துக்கு வந்து உணவாக கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி இலத்தழையை வந்து இந்த சாணத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் டெய்லி மார்னிங் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை டெய்லி மெரிச்சிட்டே இருப்போம். எதுக்காக அப்படின்னாக்கா அந்த இலையும் அந்த சாணமும் அது ரெண்டும் ஒன்று சேர்ந்து கம்போஸ்ட் ஆகிறதுக்காக. கிட்டத்தட்ட 7 நாட்கள் வந்து இந்த சாணமும் இந்த இலையும் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ரெட் வார்ம்ஸ்க்கு வந்து நாங்கள் உணவாக இதை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே இருக்கிற தொட்டியில் கொடுப்போம்.
இந்த மாட்டு சாணம் நீங்கள் விவசாயிக்கிட்ட வாங்கிட்டு வரீங்களா? விவசாயிக்கிட்ட?
ஆமாங்க சார். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம சைட்லலாம் முன்னெல்லாம் நிறைய நாட்டு மாடெல்லாம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கறவை மாடு ஆனதுனால நாட்டு மாடு எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. ஆனால் இங்கே மலைவாழ் மக்கள்கிட்ட இன்ன வரைக்குமே நாட்டு மாடு அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து இந்த ஏலகிரி மலையை சூஸ் பண்ணி இங்கே நாட்டு மாடு அதிகமாக இருக்கிறதுனால இந்த நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணி இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த manpulu உரத்தை. இப்போது நாட்டு மாட்டு சாணத்தோட இந்த 5 வகையான இலையை சேர்க்கும் போது ஒரு செடி க்ரோத் ஆகிறதுக்கு தேவையான தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டச்சத்து இது எல்லாமே இன்க்ளூட் ஆகி வரதுனால ஒரு செடி க்ரோத் ஆகி நல்லா டெவலப் ஆகிறதுக்கு இந்த இலையை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது மிக்ஸ் பண்ணி போடுறதுனால. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். மற்ற உரத்தை கம்பேர் பண்ணி இந்த உரத்தை யூஸ் பண்ணும்போது பழங்கள், மலர்கள், காய்கறிகள் இதை வந்து ஸ்டோர் பண்ணுற நாட்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பழமோ காய்கறியோ மலரோ 2 நாள் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னாக்க இந்த மண்புழு உரத்தை பயன்படுத்தும் போது இன்னும் 2 நாட்கள் 3 நாட்கள் சேர்ந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிக திறன் கொண்ட manpulu uram இது. சார், இந்த தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 அடி ஹைட் இருக்குது, 10 அடி நீளத்துக்கு நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த ரூமோட டெம்பரேச்சர் நாங்கள் எப்போவுமே 20லேருந்து 30 டிகிரி செல்சியஸ்குள்ளேயே மெயின்டைன் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த தொட்டிக்குள்ளே இருக்கிற அந்த சாணம் பார்த்தீங்களா ஃபீட் பண்ணுறோம் இல்லைங்களா, அது எப்போவுமே 40லேருந்து 50% ஈரப்பதத்தோடவே நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். சப்போஸ் ட்ரை ஆகுது அப்படின்னாக்க ரெகுலராக இப்போ வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்போது நாங்கள் ரெகுலராகவே தண்ணி தெளிப்போம். அப்படி மழை காலத்துலலாம் ஈரம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஈரப்பதத்தை மட்டும் நாங்கள் 40லேருந்து 50% ஈரப்பதத்தோட நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். நாங்கள் யூஸ் பண்ணுற வார்ம்ஸ் பார்த்தீங்களா ரெட் வார்ம்ஸ் அப்படின்ற ஒரு வார்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ஆயில் காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6லேருந்து 8 வாரங்கள் வரையும் தான் இதோட ஆயில் காலங்கள். இந்த 6லேருந்து 8 வாரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 7லேருந்து 8 முறை இது பார்த்தீங்கன்னா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற தன்மை கொண்டது. ஒரு முட்டையிலேருந்து கிட்டத்தட்ட 7லேருந்து 8 புழுக்கள் வரும். ஒரு தொட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 700 புழுக்கள் இருந்தால் தான் ஒரு நம்ம ஃபீட் பண்ணத்துலேருந்து ஒரு 7லேருந்து 8 நாளைக்குள்ளே சாப்பிட்டு நமக்கு உரம் கொடுக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒவ்வொரு முறையும் இது எத்தனை முறை ஃபீட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 முறை ஃபீட் பண்ணுவோம். ஒவ்வொரு அன்னக்கூட கொட்டிட்டும் அது மாதிரி 5 முறை ஃபீட் பண்ணிவிட்டு இந்த தொட்டி நிரம்பி வரும்போது நாங்கள் அந்த உரத்தை எடுத்து அதை ஜலிச்சு கம்ப்ளீட்டான தரமான manpulu உரத்தை நாங்கள் ஃபார்மருக்கு கொடுக்குறோம்.
இப்போ மொத்தம் எத்தனை தொட்டி சார் இருக்கு உங்ககிட்ட?
இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 100 அடி நீட்டம் இருக்குது, அகலம் பார்த்தீங்கன்னா 21 அடி இல்லை, மொத்தம் 64 தொட்டி நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். இந்த 64 தொட்டியில் 2 பேட்சாக பிரிச்சிருக்கோம், பேட்ச் 1 பேட்ச் 2. இந்த 2 பேட்சும் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு 40 நாள் ஆகுது உரம் கம்ப்ளீட்டாக ப்ரொடக்ஷன்லேருந்து எடுத்துக்கிறதுக்கு. இந்த 2 பேட்சும் எடுத்துன்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 15லேருந்து 20 டன் உரத்தை வந்து நாங்கள் எடுக்கிறோம். எடுத்து க்ளீன் பண்ணி ஃபார்மருக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு பேட்ச்க்கு 20 டன் 10 டன் எடுக்கிறீங்களா?
ஒரு பேட்சுக்கு 7லேருந்து 10 டன் வரையும் கிடைக்குது. 2 பேட்சு சேர்க்கும் போது 15லேருந்து 20 டன் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்குது.
சரி. இப்போ நார்மலாக உரம் கொடுக்குறதுக்கும் உங்கள் manpulu uram கொடுக்குறது என்ன சார் வித்தியாசம்?
இப்போது நார்மலாக manpulu uram வந்து தயாரிக்கிறது நிறைய விதமாக தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா காய்கறி வேஸ்டேஜ்லேருந்து பண்ணுறாங்க, இன்னொன்று கரும்பு சக்கையிலேருந்து பண்ணுறாங்க, இன்னொன்று இந்த தேவையில்லாத குப்பைகள்லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேருந்து இது டிஃப்ரெண்ட்டாக எப்படி மாறுபடுது அப்படின்னாங்க, முழுக்க முழுக்க இது நாட்டு மாட்டு சாணத்தை மட்டுமே பயன்படுத்தி பண்ணுறோம். அதுவும் ஏலகிரி மலை ஏன் நாங்கள் சூஸ் பண்ணோம்னு சொன்னாக்க, இங்கே வந்து நிறைய நாட்டு மாடுகள் வந்து காட்டிலே மேயறதுனால அந்த மூலிகை இலையெல்லாம் மேயறதுனால அந்த சாணத்தோட தரம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த 5 வகையான இலையை ஆட் பண்ணும் போது மற்ற எரு manpulu uram வந்து 1 கிலோ போடுறீங்க அப்படின்னாக்க இது 250லேருந்து 300 கிராம் மண்புழு உரமே பயன்படுத்துகிற அளவுக்கு இதோட தரம் இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு பேட்ச் கம்ப்ளீட் பண்ணும் போதும் நாங்கள் என்ன பண்ணுவோங்க, லேப் டெஸ்ட் கொடுத்து எங்களோட எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிப்போம். லேப் டெஸ்ட்டில் எல்லாரோட அந்த கண்டென்ட் எல்லாமே இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிப்போம். அதுதான் எங்களோட மண்புழு உரத்தை ஸ்பெஷல். 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் கிடைச்சாலும் எங்களோட மண்புழு உரம் பார்த்தீங்கன்னா கிலோ நாங்கள் 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபார்மருக்கு பார்த்தீங்கன்னா 15 ரூபாய் ஒரு கிலோ, அதாவது ஒரு டன் 15,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ரா மெட்டீரியல் பிளேஸ்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா மண்புழு உரத்துக்கு ஃபீடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 10 நாள் வந்து அங்கேயே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்போ 10 நாள் கழித்து ஃபீடெல்லாம் ரெடி ஆன உடனே எப்படி ஒவ்வொரு தொட்டிக்கும் ஃபீட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
சார் நீங்கள் பேசலாம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி நாங்கள் சாப்பிட்டுச்சு அப்படின்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னாக்க, இப்போது இந்த சாணத்துக்கும் கொட்டுங்க கொட்டுங்க. இப்போ எப்படி மண்புழு வந்து இந்த உரத்தை நீங்கள் சாப்பிடுறது கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சாணத்துக்கும் இந்த சாணத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ தான் இது வந்து ஃபீட் கொட்டி இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா டீ தூள் அளவுக்கு எல்லாமே சாப்பிட்டு வந்திருக்கும். இந்த சாணத்தை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசனையே வராது. ஆனால் இந்த சாணத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஈரப்பதமாக இருக்கும். இதை தான் மண்புழு வந்து சாப்பிட்டு இப்போ நமக்கு உரமாக தரப்போகுது.
இது எத்தனை நாள் சார் இது இதாகும்
இது கிட்டத்தட்ட 7லேருந்து 10 நாளைக்குள்ளே இந்த உரத்தை வந்து சாப்பிட்டு நமக்கு இந்த டீ தூள் மாதிரி உரம் கொடுத்துரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் வார்ம்ஸ் எல்லாமே
வந்திருக்கு?
நல்லா புழுகு இருக்குது, மேலே இருக்குது. இப்போ டக்குன்னு வந்து இந்த ஃபீடை வந்து நம்ம சாப்பிட்டு நமக்கு உரம் கொடுத்துரும்.
இது எத்தனை நாள் இந்த ப்ராசஸ் நடக்கும் இந்த தொட்டியில்?
இப்போ இந்த தொட்டியில் மட்டுமே இந்த சாணம் வந்து கிட்டத்தட்ட 40 நாள் இருக்கும் சார். இப்போ இது ஒரு பேட்ச் கொட்டுறாங்கன்னா இது மேலே இது சாப்பிட்டு மேலே வந்துச்சுன்னு சொன்னாக்க அதுக்கு அடுத்து இன்னொரு பேட்ச் கொட்டுவோம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 4லேருந்து 5 பேட்ச் கொட்டுவோம். இந்த 4லேருந்து 5 பேட்ச் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு 40 நாள் ஆகிடுது. 40 நாள் கழித்து கடைசியாக நாங்கள் உரம் எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், அகைன் இதே மாதிரி இந்த பச்சை சாணத்தை கொண்டாந்து ஃபீட் பண்ணும்போது இந்த மண்புழு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே இந்த சாணத்துக்கு வந்துடும். இந்த சாணத்துக்கு வரும்போது இந்த சாணத்தை மட்டும் நாங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு கீழே இருக்கிற உரத்தை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பிளேஸில் கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம்.
ஓகே சார், வேறு எதுவும் பேசலாம், பேசலாம், பேசலாம்.
ஓகே, கிட்டத்தட்ட இங்கே 40 நாள் இந்த உரம் நமக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாக்க இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே பிளேஸில் கொட்டிட்டு அதை க்ளீன் பண்ணி ஃபார்மருக்கு தேவைக்கிற உரத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சார் இப்போ இது ஏக்கருக்கு எவ்வளோ சார் கொடுக்குற மாதிரி இருக்கும்?
இப்போது பயிர் என்ன பயிர் பண்ணுறோமோ அந்த பயிரை பொறுத்து தான் ஒவ்வொரு இதுக்குமே இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு, நெல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1லேருந்து 2 டன் தேவை. உங்களுக்கு எந்தெந்த பயிருக்கு எவ்வளோ வேணும் அப்படின்றத இந்த டிஸ்பிளேல கொடுக்குறோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மண்புழு உரம் பண்ணுறாங்க. அந்த திண்டுக்கல் சைடெலாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறதுக்கும் நீங்கள் பண்ணுறதுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஆமாங்க சார். இப்போ அவங்கெல்லாம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சாணத்தை மட்டுமே கம்போஸ்டான சாணத்தை வச்சு ரெடி பண்ணி மண்புழுக்கு உரமாக கொடுத்து அது சாப்பிட்டு வர எச்சத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதை வந்து ஸ்பெஷலி என்னன்னாக்கா ஆல்ரெடி நாட்டு மாட்டு சாணத்தை 30 நாள் போட்ட ஈரமாக இருக்கிற சாணத்தை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து நாம் அதை பதப்படுத்தி கொடுத்து கம்போஸ்ட் பண்ணுறோம். ஏற்கனவே கம்போஸ்டான ஒரு சாணத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணி மண்புழு உரமாக கொடுக்கறது கிடையாது. கம்போஸ்ட் ஆனதை கொண்டாந்து கம்போஸ்ட் பண்ணோன்னு சொன்னாக்க அது வந்து கரெக்டான விதத்தில் நமக்கு தரமான மண்புழு உரம் வந்து கிடைக்காது.
சரி, ஓகே சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு விவசாயிக்கு ஒரு 5 கிலோ ஒரு 3 கிலோ தேவைப்படுதுன்னா கொடுப்பீங்களா?
ஆமாங்க சார். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பேக்கிங் பார்த்தீங்கன்னா 1 கிலோவில் இருக்குது, 5 கிலோவில் இருக்குது, 25 கிலோ, 50 கிலோ. இப்போ நர்சரி கார்டனுக்கெல்லாம் கேட்கும்போது 1 கிலோ பேக்கிங்கில் பேக் பண்ணி கேட்பாங்க, அவங்களுக்கு அப்படி கொடுப்போம். ஒரு சிலர்லாம் வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணும்போது 50 கிலோ பேக்கை கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் 50 கிலோ பேக்கில் MSS parcel சர்வீஸில் இல்லை அவங்களுக்கு நியரஸ்ட்டாக எந்த பார்சல் சர்வீஸ் இருக்கோ அதில் கொண்டு போய் கொடுப்போம். ஒரு சில ஃபார்மர்ஸ் எல்லாம் டன் கணக்காக கேட்பாங்க. அப்போ வந்து எங்களுதே வண்டி இருக்குது, அவங்களுக்கே கொண்டு போயிட்டு அந்த டீசல் அலவன்ஸு அவங்க கொடுப்பாங்க. அதை கொடுத்தாங்களா அதுலேருந்து கொண்டு போயிட்டு அவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கூட ஒரு சில டைமில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நியரஸ்ட்டாக இருக்கிற பிளேஸில் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுவோம். கொஞ்சம் லாங்காக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டீசல் அலவன்ஸ் மட்டும் வாங்கிட்டு அவங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்டுருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வரையும் இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கர்நாடகாவில் ஒரு சில பிளேஸில், ஆந்திர பிரதேஷில் ஒரு சில பிளேஸ்லலாம் கொடுத்துட்ருக்கோம், கேரளா கூட கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லா பிளேஸ்க்கும் எல்லா மாவட்டத்துக்குமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அந்த மண்புழு உரத்தை.
சரி, இப்போ சொல்லுங்கள் சார்.
ஒரு முறை நம்மக்கிட்ட ஒரு மண்புழு நம்ம மண்புழு உரத்தை வாங்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அகைன் வந்து நம்ம மண்புழு உரத்தை அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட வாங்குறாங்க. ஏன்னா அதோட தரத்தை வந்து அவங்க பார்த்துட்டாங்களாவே எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, இதோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதிகமாக இருந்தாலே அதை வாங்கின கஸ்டமருக்கு அதோட வேல்யூ கண்டிப்பாக தெரியுது. ஒரு முறை வாங்கிட்டாங்களா அகைன் வந்து நம்மக்கிட்ட தான் அந்த மண்புழு உரத்தை வாங்குறாங்க தவிர மற்ற எங்கேயுமே போகிறதில்ல. ஒரு சிலர் இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இந்த மண்புழு உரம் வந்து நல்லா இருக்குது, நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுற கஸ்டமர்ஸும் நம்மக்கிட்ட நிறையவே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 கஸ்டமர்ஸ்க்கு இந்த 5 வருஷத்தில் 1000லேருந்து 1500 கஸ்டமர்ஸ் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறாங்க.
அந்தளவுக்கு நீங்கள் தரமாக கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக இன்ன வரைக்குமே நம்ம மண்புழு உரத்தில் இன்புட் என்ன கொடுக்குறோமோ அந்த அவுட்புட் என்ன வருதோ அதை மட்டும்தான் நம்ம எடுத்து கஸ்டமர் கொடுக்குறோமே தவிர இதில் எக்ஸ்ட்ராவாக களிமண்ணோ மரத்தூளோ வேறு எதுவுமே ஆட் பண்ணி கஸ்டமரை ஏமாத்துற அளவுக்கு நாங்கள் இன்ன வரைக்கும் எதுவுமே பண்ணவே கிடையாது. இன்புட் கொடுத்து அவுட்புட் என்ன வருதோ அந்த இதை மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் இன்ன வரைக்கும் எங்கள் கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட இருக்கிறாங்க.
சரி, ஓகே சார். இப்போ மற்ற உரம் கொடுத்து பயிர்கள் வளர்கிறதுக்கும் உங்கள் உரத்துக்கும் எத்தனை எவ்வளோ சார் டிஃப்ரெண்ட் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா ரசாயன உரம்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மண்ணோட வளம் எல்லாமே கெட்டு போச்சுங்க சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1200 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த மண்புழு உரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் சின்ன வயசில் ஒரு 20 வருஷம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ரசாயன உரம்லாம் பயன்படுத்தலை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் அந்த மண்புழு உரம் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு அதிகமாக இருந்ததுனால அதோட தன்மை நல்லா இருந்தது. இப்போ ரசாயன உரம் போட்டதுனால என்னாச்சு, அந்த மண்புழு மண்ணில் இருக்கிறது எல்லாமே அழிஞ்சு போனதுனால ரசாயன உரம் அந்த டைமுக்கு மட்டுமே இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி ஊசி போட்டாக்கா டக்குன்னு கேட்குதோ அந்த மாதிரி ரசாயன உரம் போட்டாக்கா அந்த டைம் மட்டும்தான் கேட்குமே தவிர அதோட வேல்யூ முடிஞ்சிச்சுன்னா அந்த மண்ணோட தரம் சுத்தமாக கெட்டு போகுதுங்க. ஆனால் நம்ம மண்புழு உரத்தை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த முறை வெள்ளாமல் விவசாயம் பண்ணும்போது கூட அதோட தரம் வந்து அப்படியே இருக்கும், மண்ணும் கெடாமல் இருக்கும். உங்களோட வளர்ச்சி, செடியோட வளர்ச்சி, அதை சாப்பிட்ற நம்மளும் நல்லா இருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது 40 நாள் ஆன உரம். இப்போ எல்லாமே இந்த மண்புழு வந்து சாப்பிட்டு நமக்கு டீ தூள் மாதிரி நல்லா தரமான உரம் கிடைச்சிருச்சு. இங்கே உள்ள தொட்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% உரம் ரெடியான மாதிரி. ஏன் 80%னா இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற தேவையில்லாத குச்சி கல்லெல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம தனியாக ஜலிச்சு ஜல்லடையில் தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். வாங்க வெளியே போயிட்டு எப்படி ஜலிக்கிறதுன்னு அந்த ஜல்லடையில் பார்க்கலாம். இப்போ உள்ளே எடுத்துகிட்டு வந்த உரத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லடையில் போட்டு ஜலிக்கும் போது கீழே கரெக்டான தரமான உரம் மட்டும் இதில் வந்துடும். தேவையில்லாத கப்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வெளியே வந்து தனியாக விழுந்துடும். கப்பியை தனியாக அந்த பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இங்கே இருக்கிற உரத்தை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி கேட்குற ஃபார்மர்ஸ்க்கு வந்து நம்ம பேக் பண்ணி இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வெளியே அந்த ஜல்லடையில் ஜலிச்சு தரமான மண்புழு உரத்தை மட்டும் இந்த பிளேஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். கப்பியை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியவே கொட்டி வச்சுருப்போம். இந்த மண்புழு உரத்தை தான் கேட்குற ஃபார்மர்ஸு, நர்சரி கார்டன் எல்லாருக்குமே பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்ககிட்ட 1 கிலோ, 5 கிலோ, 15 கிலோ, 25 கிலோ, 50 கிலோ பேக்கிங்கில் கிடைக்கும். உங்களுக்கு எங்களோட தரமான மண்புழு உரம் வேணும்னு சொன்னாக்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தரமான முறையில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். manpulu uram பயன்படுத்துறதுனால முக்கியமான என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கள், பழங்கள், மலர்கள் இதோட சேகரிப்பு தன்மை பார்த்தீங்கன்னா 2 நாள் வரையும் தான் வச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னாக்க, ஆனால் இந்த மண்புழு உரம் பயன்படுத்தும் போது இன்னும் 2 நாள் 3 நாட்கள் சேர்ந்து வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மண்புழு உரம் பயன்படுத்தி விவசாயம் பண்ணி சாப்பிட்றதுனால நமக்கு எந்த ஒரு கெடுதலும் நமக்கு வராது. அதே மாதிரி கெமிக்கல் பயன்படுத்தி சாப்பிட்றதுனால இப்போ நிறைய பேருக்கு நிறைய விதமான நோய்கள் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ கிராமப்புற மக்களும் அதோட விழிப்புணர்வை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே இயற்கைக்கு மாறுறாங்க. நகர்ப்புறத்தில் ஆல்ரெடி அதோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு இப்போ நிறைய பேர் மண்புழு உரம் இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டு வராங்க. மண்புழு உரத்தை தவிர வேற எல்லாம் எங்ககிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா பண்ணிட்டு இருக்கோம், மீன் அமிலம் பண்ணிட்டு இருக்கோம். இது ரெண்டும் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்லேயே பண்ணிட்டு இருக்கோம். இதை தாண்டி பூச்சி வெரைட்டி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இன்னும் வேற என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுதானிய அரிசி எல்லாமே இருக்குது. சாமை இருக்குது, வரகு, திணை, அப்புறம் குதிரைவாலி அரிசி இருக்குது. அதே மாதிரி பாரம்பரிய அரிசி கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, சிவப்பு அரிசி, காட்டு யானை அரிசி, இது எல்லாமே இயற்கை முறையில் தயாரித்த நம்ம உரத்தில் தயாரித்த ஃபார்மர்கிட்டேருந்து வாங்கி கேட்குற கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த இயற்கை முறையில் தயாரித்த சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி வகைகள் வேணும் அப்படின்னாக்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொரியர் மூலமாக கூட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இவங்க எல்லாரும் தான் எங்களோட டீம் மெம்பர்ஸ். எல்லாருமே கிட்டத்தட்ட 4 வருஷமாக எங்கள் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கம்பெனி ஸ்டார்ட் ஆகும்போது கிட்டத்தட்ட 2 பேர் தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போது 12 பேர் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு சிலர் இன்றைக்கி வந்து தவிர்க்க முடியாத காரணத்தால் வரல. இப்போ 5-6 பேர் இருக்கோம் நாங்கள். எங்களோட டீம் எப்போவுமே ஒன்றா தான் இருக்கும்.